வரலாற்றில் ஒரு செய்தி, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்ப காலத்தில் ஆக எளிமை ஏழ்மை, காத்திபுல் வஹி, வஹியை எழுதியவர்கள், குர்ஆனை பெருமானார் சொல்ல சொல்ல எழுதிய காத்திபுல் வஹி முஆவியா ரலியல்லாஹு தஆலா யமன் தேசத்திலிருந்து வாயில் இப்னு ஹுஜுர் வருகிறார். கண்மணி நாயகத்தை பார்ப்பதற்காக வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிவிட்டு பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டு விடைபெறச் செல்லுகிற பொழுது பெருமானார் இந்த சமூகத்திற்கு ஒரு சுன்னத்தை நிலைநாட்டினார்கள். என்ன சுன்னத்து தெரியுமா? யாராவது பார்க்க வந்தால் அவர்களை எல்லை வரை சென்று அனுப்புகிற சுன்னத். வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்து அவங்களை கார்ல ஏற்றி வழி அனுப்புவது சுன்னத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லை வரை தான் செல்லுவார்கள் அல்லது தன்னுடைய தோழர்களை அனுப்பி வைப்பார்கள். இந்த வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹுவை அனுப்பி வைப்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நீங்கள் சென்று மதீனாவின் எல்லையில் போய் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹுவை அனுப்பி வாருங்கள். சரி நாயகமே. வெளியே வருகிறார்கள். கடுமையான வெயில் காலம். ஆனால் அந்த முஆவியா ரலியல்லாஹுவுக்கு போட செருப்பு கிடையாது. அவ்வளவு ஏழ்மை. முஆவியா ரலியல்லாஹு நினைச்சாங்க, வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு குதிரையில தானே வந்திருக்கிறாங்க, பின்னாடி உட்கார வச்சுக்குவாங்கன்னு நினைச்சாங்க. காத்திபுல் வஹி, வஹியை எழுதுகிற முஆவியா ரலியல்லாஹு. ஆனால் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தான் மட்டும் தான் ஏறினார்கள். இஸ்லாத்தை ஏற்ற ஆரம்ப காலம் தான் மட்டும் ஏறினார்கள். பின்னால் வந்த முஆவியா ரலியல்லாஹு கேட்டார்கள், உங்கள் குதிரைக்கு பின்னால் நான் அமர்ந்து கொள்ளலாமா? அந்த தகுதி உமக்கு கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு. கண்களில் கண்ணீர் முஆவியா ரலியல்லாஹுக்கு. ஏழ்மையாக ஏழையாக பிறந்தது குற்றமா பாவமா? குதிரையிலே அமருகிற தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டார்களே. காத்திபுல் வஹியின் கண்கள் கலக்கம். சொன்னார்கள் முஆவியா ரலியல்லாஹு, குதிரைக்கு மேலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், செருப்பு உபரியாகத்தான் இருக்கிறது, அந்த செருப்பை கொடுத்தீங்கன்னா மதீனாவின் எல்லை வரை மாணவி சொல்லிவிட்டார்கள், எல்லை வரை வந்து உங்களை அனுப்பிவிட்டு வந்து விடுவேன். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு சொன்னார்கள், என் செருப்பை போடும் தகுதி உமக்கு கிடையாது. எப்படி இருக்கும்? முஆவியா ரலியல்லாஹு தஆலா, இந்த குதிரைக்கு உள்ளே நான் நுழைந்து கொள்ளுகிறேன், அந்த நிழலில் வந்து கொள்ளட்டுமா? என் குதிரையின் நிழலுக்குள்ளே வருகிறது தகுதியும் உமக்கு கிடையாது, அனுமதியும் கிடையாது. வெயிலிலே கால் வீங்க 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 நடந்து முஆவியா ரலியல்லாஹு தஆலா கண்களில் கண்ணீரோடு வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹுவை மதீனாவின் எல்லையில் போய் அனுப்பிவிட்டு திரும்புகிறார்கள்.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழ்க்கையை ஊஞ்சலாக்கித்தான் படைத்திருக்கிறார். ஏறியவர் இறங்குவார், இறங்கியவர் ஏறுவார். ஒரே மாதிரியே இருக்க வாழ்க்கை. ஒரு காலம், ஒரு கட்டம் வருகிறது. இப்பொழுது 5 மாகாணங்களின் அதிபதி முஆவியா ரலியல்லாஹு. 5 மாகாணங்களின் அதிபதி வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹுக்கு ஒரு தேவை வருகிறது. முஆவியா ரலியல்லாஹுவை சந்திக்க வேண்டும். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா வருகிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலாவின் வீட்டு கதவு திறக்கப்படுகிறது. முஆவியா ரலியல்லாஹுவை நேரடியாக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு பார்க்கிற பொழுது மலரும் நினைவுகள். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு நினைக்கிறார்கள், அன்னைக்கு குதிரைக்கு பின்னாடி கூட உட்கார வைக்கல, செருப்ப கேட்டார் அந்த மனுஷன் கொடுக்கல, குதிரைக்கு கீழே வர்றேன்னு சொன்னாரு விடல, இன்னைக்கு அல்லாஹ் கொண்டு வந்து அவருக்கு கீழே நம்ம நிறுத்திட்டானே என்று மலரும் நினைவு. ஆனால் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வேகமாக வந்து தன்னுடைய துண்டை எடுத்து மேலே போர்த்தி கண்ணியம் கொடுத்து வரவழைத்து அமர வைக்கிறார்கள். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹுவின் கண்ணீர் இன்றைக்கு கண்ணீர். இவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கேன் உங்களை, ஆனால் நீங்கள் எனக்கு துண்டு போர்த்தி அமர வைத்திருக்கிறீர்களே. முஆவியா ரலியல்லாஹு சொன்னார்கள், நீங்கள் வருகிற பொழுது பெருமானார் உங்களுக்கு இப்படித்தான் மரியாதை செய்தார்கள், அதனால் நானும் அப்படியே மரியாதை செய்வேன். என்ன மாலியுல் அக்லாக், என்ன அழகான குணம்.